இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறது தனுஷ்கோடி சமுத்திர சங்கல்ப ஸ்நானமானது நடந்து கொண்டிருக்கிறது. இன்று ரோகிணி நட்சத்திரம், அதாவது சூரிய வம்சத்திலே பிறந்த ராமருக்கு சூரியனான இன்று பானுவாசரம் ஞாயிற்றுக்கிழமையான அற்புதமான ரோகிணி நட்சத்திரம் கிருஷ்ண அவதாரமானது. நமது சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் அவதாரமான இந்த தினத்திலே இந்த சேது கரையிலே நேற்று ஸ்நானம் சென்றோம். தனுஷ்கோடி, இந்த தனுஷ்கோடியானது இதனுடைய சரித்திரத்தில் சொல்லப்போனால் யுகம் பத்தாது. இங்கே வங்காள விரிகுடா என்கிறது பெண் கடலாகவும், இந்து மகா சமுத்திரமானது ஆண் கடலாகவும் இங்கே சேர்ந்து இந்த இடத்தை அப்படியே சுற்றி பார்த்தால் ராமருடைய தனுசு அந்த வில் எப்படி இருக்குமோ அது மாதிரி வில்லாக வளைந்திருக்கும். இங்கே நின்று பாரத்வாஜ மகரிஷி ராமருக்கு சங்கல்பம் செய்து வைத்து இங்கே லங்காபுரிக்கு சென்று ராவணனை வதம் செய்து விபீஷண ஆழ்வார்க்கு பதவி வகை கொடுத்த அற்புதமான க்ஷேத்திரம். இந்த மாதிரி எத்தனையோ கோடி ஜென்மத்தில் விட்டு போன எந்த உலகத்தில் எந்த லோகத்தில் எங்கே போய் என்ன தான தர்மங்கள் எது செய்திருந்தாலும் அது சிறு புண்ணியத்தை கொடுத்தாலும் இந்த சேது பந்தனத்திலே தனுஷ்கோடியிலே யார் தனுர் என்கின்ற வில்லு அம்புன்னு சொல்கிறோமே, இந்த இடத்திலே யார் ஒருத்தர் ஸ்நானம் செய்கின்றாலோ எந்த லோகத்திலையும் ஆதிசேஷனால் கூட, ஆதிசேஷன் சொல்வாராம், அந்த பூமியில் இருக்கிற அத்தனை மணலையும் ஒரு நிமிஷத்துக்குள்ளே நான் எண்ணிடுவேன், ஆனால் இந்த தனுஷ்கோடி ஸ்நானத்தினுடைய பலனை அடியினால் சொல்ல முடியாது அப்படி என்று சொல்லுவார் ஆதிசேஷன். 1000 தலை கொண்ட நாகரானவர். அப்படிப்பட்ட இந்த தனுஷ்கோடி ஸ்நானமானது வாழ்க்கையிலே ஒரு முறையாவது செய்து தான் வர வேண்டும். அதற்கு நமது பித்தர்கள் அனுகிரகம் இருக்க வேண்டும். பித்தர்களை கரையேற்றினால் அதற்கான வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள், இறை வழிபாடுகள் நிறைந்து இருக்கும் பொழுது தான தர்மத்துடன் எத்தனையோ கோடி மகா பாதகமான பாபச் செயல்கள் செய்திருந்தாலும் இங்கே ஒரு தடவை வந்து இங்கே சங்கல்பம் செய்து தனுர்பானம் செய்து அதை விசர்சனம் செய்து சிவலிங்க பூஜை செய்து பிரம்மஹத்தியாதி சமஸ்த கோடி பாபங்கள்லாம் நீங்கி சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த தனுர்கோடி தனுஷ்கோடி இங்கே பாருங்கள், எத்தனையோ பேர் என்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி நமக்கு நமது வாத்தியார் சொன்னது போல நேற்று விஷ்ணுமதி மகாபுண்ணிய காலம் கார்த்திகை மாதத்தில் ஆதிவாரம் பானுவாசனம் ஞாயிற்றுக்கிழமையில் செய்த இந்த ஒரு காரியமானது எல்லோருக்கும் நல்லது கிடைக்க வேண்டும். எல்லோருக்கும் இறை நம்பிக்கையும் பித்திருக்குடைய அனுகிரகம். ராமர் ஏன் சிரமப்பட்டார்? அவதார புருஷனானால் ஜனக மகாராஜர் சில தவறுகள் செய்தார். அதுதான் பாவமாக ஏற்கப்பட்டு ராமருக்கு சோதனை இருந்தாலும் அதை சாதனையாக செய்து காட்டி ஏகபத்னி விரதம் ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல்லாக நிகழ்த்தி காட்டிய ராமர் இங்குதான் வந்து தனது பூஜையை தொடங்கி பாரத்வாஜ மகரிஷி சொல்லிக் கொடுத்த சங்கல்பமானது வேற எந்த உலகத்திலும் எந்த லோகத்திலும் கிடையாது. ஆதிசேஷனால் கூட இந்த புண்ணியத்தை கணக்கிட முடியாது. உதாரணமாக சொல்ல போனால் இதை அதாவது ராமர் லக்ஷ்மணரெல்லாம் அப்படியே யாத்திரையாக நடந்து போகும்பொழுது யம தூதர்களாம், எத்தனையோ தூதர்கள் அப்படியே பூவை கொண்டு வந்து கொட்டிகிட்டே இருந்தாங்களாம். என்ன ஏது என்னன்னு தெரியல அப்படின்னு போய் கேட்கும் பொழுது நேரடியாக இங்கேருந்து போய் வைகுண்டத்தில் போனால் அங்கே பெருமாள் இல்லை, 1000 தலை உள்ள ஆதிசேஷன். அங்கே போய் கேட்குறாங்க, இது என்ன பூவாக வந்து செஞ்சுட்டுருக்குன்னு. அது உங்களுக்கு தெரியாதா? அர்ஜுனனை விட ஒரு பக்தி உண்டா, கிருஷ்ண பக்தி உண்டா அப்படின்னு. அப்படியா கேட்குறேன்? பீமனை போல் உண்டாங்கிறத நாங்கள் கேட்டுருக்கோம். அப்படி என்ன பீமன் செய்தான், அவனுக்கு கொஞ்சம் கூட பக்தியே கிடையாதுன்னு அப்படியா நினைக்கிறேன்? பீமனானவன் ஒரு நடந்து அப்படி போகும்போது பெரிய புஷ்ப காடு வனம் அப்படியே இருந்துதான். அப்படியே மனசார நினச்சி, அடடா இந்த புஷ்பமெல்லாம் சர்வம் ஸ்ரீ சிவார்ப்பணமஸ்துன்னு சொல்லிட்டு கையை தூக்கி விட்டுட்டான். அது இன்னை வரையும் பூஜையாக நடந்து கொண்டிருந்தது. வாத்தியார் சொன்னதில் ஒரு கருத்து பல கருத்தாக இருக்கின்றது. ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு மகான்கள் ஆதிசங்கர பகவத்பாதால் இங்குதான் அத்தனை காரியம் நிவர்த்திகிறது. மகா பெரியவாளிலிருந்து நமது வாத்தியாரிருந்து இடியாப்ப சித்தரிருந்து திரைலிங்க சுவாமிகளிலிருந்து அத்தனை பேரும் சொல்லிக் கொடுத்தபடி இன்று மகா சங்கல்பம் தனுர் பூஜை இன்று நடந்து கொண்டிருக்கிறது. நமது ஆசிரம அடியாருடைய ஒரு நீண்ட கால பிரார்த்தனை இன்று செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி குடும்பத்தோடு வந்து நீங்கள் செய்து நீங்களும் சந்தோஷமான வாழ்க்கையிலே மீண்டும் பிறப்பு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ஒரு நல்ல குருவோடு தான் பிறக்க வேண்டும் என்று வைராக்கிய சிந்தனையுடன் யார் ஒருத்தர் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இறைவன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, லங்கா பிரிவாசம், அசோகவனம், கதிர்காமத்துறை, இப்படி சமுத்திர ராஜனை வணங்கி நீங்கள் எங்கு சென்றாலும் காரிய வெற்றி ஜெயமாக இருக்க எல்லாம் வல்ல சத்குரு நமது வாத்தியார் அருள் புரிவார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாள அருணாச்சலம்.